உலகத்திலேயே பெருமாள் லிங்க வடிவில் இருக்கிற ஒரே கோவில் இந்த கோயில் மட்டும்தான். அந்த லிங்கத்தை நீங்க முழுசா விளக்கிட்டு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு வினோதமான வடிவத்தில் பெருமாள் இருப்பார். இந்த கோவில் திருப்பதிக்கு அடுத்தபடியாக அதிக வருமானம் ஈட்டக்கூடிய கோயிலா இந்த இடத்துல இருக்கு. பிரகலாதனை காப்பாற்றிய இடமா தான் விஷ்ணுவோட மலையா இந்த மலை இருக்கு. இந்த பெருமாளோட லிங்கம் எப்பவுமே சந்தனம் பூசப்பட்டு தான் இருக்கும். என்னைக்குமே அந்த சந்தனத்தை எடுக்கவே மாட்டாங்க. எப்பவுமே அந்த பெருமாளுக்கு வெறும் சந்தனம் தான் பூசி வச்சிருப்பாங்க, ஒரே ஒரு நாள் தவிர. அன்னைக்கு மட்டும் தான் அந்த பெருமாளோட நீங்க முழு உருவத்தையும் நீங்க பார்க்க முடியும். அந்த ஒரே ஒரு நாள் எப்பனா அந்த அக்ஷய திதி பார்த்தீங்கன்னா அந்த அக்ஷய திதியை முன்னிட்டு மட்டும்தான் அந்த லிங்கத்தோட வடிவத்தை கலைச்சி உள்ள இருக்கிற அந்த பெருமாளை காட்டுவாங்க. அந்த பெருமாள் பார்க்கவே ரொம்ப வினோதமா இருப்பாரு. அதில் பார்த்தீங்கன்னா நரசிம்மர் காற்று பண்டியோட தலையோட ரெண்டு கைகளோட ஒரு வினோதமான தோற்றத்தில் இருப்பார். அது பார்த்தீங்கன்னா சிங்க வாளோட மனித உடலோட பார்க்கவே ரொம்ப ஸ்கேரியா வினோதமாக இருப்பார். அதுவும் அந்த அக்ஷய தேதியோட ஒரு 12 மணி நேரம் மட்டும் தான், அதாவது பாதி நாள் மட்டும் தான் அந்த ஒருத்தர் இருப்பார். திரும்பியும் அந்த லிங்க வடிவத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. அந்த லிங்கத்துக்கு பூசுறாங்க பார்த்தீங்கன்னா அந்த சந்தனம் எல்லாம் அதெல்லாம் அங்கே இருக்கிற கோயில தான் அரைச்சி பூசுவாங்களாமா. வெளியிலேருந்து வாங்க மாட்டாங்க, கோயிலே வச்சு அம்மியில வச்சு அரைச்சி தான் பூசுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பெருமாளுக்கு தங்க பூக்களில் தான் அலங்காரமே பண்ணுவாங்களாமா.